India vs Australia, I think ரெண்டு ரெண்டு பிளேயர்ஸ்க்கு அது ஒரு கடைசி டெஸ்ட். சௌரவ் கங்குலிக்கும் சரி, அனில் கும்ப்ளேக்கும் சரி. அனில் கும்ப்ளே ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய ஒரு இது வச்சாங்க, செலிப்ரேஷன் வச்சாங்க. நாங்கெல்லாம் கிரவுண்டை சுற்றி நடந்து போனோம், அப்படியே ஒரு டாட்டாலாம் காட்டினாங்க. நல்ல ஒரு விஷயமா இருந்தது. அனில் கும்ப்ளே பார்த்தீங்கன்னா தேர்ட் டேலேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பட் சௌரவ் கங்குலி லாஸ்ட் டேக்கு அப்புறமா அனௌன்ஸ் ஆச்சு. அந்த ஒரு கடைசி செஷனில் நான் சப்ஸ்டியூட் ஃபீல்டிங் உள்ளே போயிருந்தேங்க. நான் வந்து பாயிண்ட்ல இருந்தேன், அவர் கவர்ஸில் இருந்தார். என்னை பார்த்து கேட்டார், "Are you ready for your Test debut?" அப்படின்னு கேட்டார். நான் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. அவர் வந்து கடைசி அவரோட டெஸ்ட், லாஸ்ட் டெஸ்ட்டு, கடைசி செஷனில் இருக்காரு. இன்ஃபேக்ட் எம்எஸ் தோனி ஒரு செம ஜெஸ்டர் பண்ணார். கடைசி செஷனை பார்த்தீங்கன்னா அவரே கேப்டன் பண்ண விட்டார். கங்குலி வந்து லீட் பண்ணார் அந்த last session of the Test match. ரொம்ப நல்ல ஒரு அக்கேஷனுங்க. I think ரொம்ப நல்லா இருந்தது. க்ரௌடு அந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணாங்க ரெண்டு ரெண்டு ஜாம்பவான் பிளேயர்ஸ்க்கு ஒரு பை சொல்கிறதுக்கு. I think it was a great occasion. But அவர் சொன்ன கேட்டபோது நான் என்ன சொல்கிறது, "Ready for Test debut?" அப்படின்னு கேட்டார். தாதா சரி தாதா அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன் நான். பட் நல்ல மெமரிஸ்ங்க. சூப்பர் பிளேயர், சூப்பர் பர்சனாலிட்டி, நல்லா நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வெரி வெரி ஒரு பார்ன் லீடர் அப்படின்னு சொல்லியே ஆகணும். இன்ஃபேக்ட் நிறையா பேர் வந்து they swear by it, from including players Virender Sehwag, Zaheer Khan, Harbhajan Singh, Mohammad Kaif, Yuvraj Singh, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாதா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு personalities. He had his own style, but டெஃபினட்டாக ஒரு பார்ன் லீடர்.